அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இது உங்க UGC NET Tamil channel. இன்றைய காணொலியில் நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, தாயுமானவர் குறித்த பதிவை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம UGC NET Tamil சேனல்ல அலகு 3ல இடம்பெற்றுள்ள சித்தர் இலக்கியம் அப்படின்ற பொருண்மையில நம்ம தொடர்ச்சியாக காணொலிகளை பதிவேற்றம் செஞ்சிருக்கோம். காணொலியை பார்க்காம இருந்தால் மறக்காம பாருங்க. இன்றும் அடுத்த ஒரு நாள்ல இந்த சித்தர் இலக்கியம் அப்படின்ற ஒரு பெரிய டாஸ்க்கை நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு, அதாவது ராமலிங்க அடிகளார் குறித்த பதிவோட சித்தர் இலக்கியம் அப்படின்ற அந்த பொருண்மையை நம்ம நிறைவு செய்ய போகிறோம். அதனால இன்னைக்கு நம்ம தாயுமானவர் குறித்த பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கூடவே ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவருடைய பெயர் தாயுமானவர். இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருமறைக்காடு. திருமறைக்காடை வந்து வேதாரண்யம் அப்படின்ற பெயராலையும் அழைத்தார்கள். இது வந்து நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அப்போ வேதாரண்யம், திருமறைக்காடு இந்த ரெண்டு சொல்லுமே வழக்கத்துல இருந்திருக்கு. பெற்றோருடைய பெயர் வந்து கேடிலியப்ப பிள்ளை, கெஜவல்லி அம்மையார், இல்லைன்னா கேசவல்லி அப்படின்னு சொல்லலாம். பெற்றோருடைய பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ கேடிலியப்ப பிள்ளை, கெஜவல்லி, இல்லைன்னா கேசவல்லி அப்படின்னும் சொல்லலாம். இந்த ஜா வந்து வடமொழின்றதுனால தமிழ் படுத்தி கேசவல்லி அப்படின்னும் அழைக்கலாம். குலம் வந்து சைவ வேளாளர் குலத்துல தோன்றியவர் தான் தாயுமானவர். மனைவியினுடைய பெயர் வந்து மத்துவார் குழலி, மகனுடைய பெயர் கனக சபாபதி. தாயுமானவருடைய மாணவர் வந்து யாருன்னா அருளையர். இவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ தமிழ் சமய கவிதையினுடைய தூண் அப்படின்னு தாயுமானவரை சிறப்பு பெயரால் அழைக்கின்றார்கள். இவருடைய மொழி புலமை அப்படின்னு பார்க்குறப்போ தமிழ் மொழியும் வடமொழியும் நன்கு கற்று அறிந்தவர். முக்தி அடைந்த இடம் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லட்சுமிபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல முக்தி அடைஞ்சிருக்கிறாரு. இவருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது அப்படின்னா, திருச்சி மலை மீது உள்ள இறைவனான தாயுமானவருடைய அருளால பிறந்தமையினால தாயுமானவர் அப்படின்னு பெயர் பெற்றார். அது இவருடைய பணி அப்படின்னு பார்க்குறப்போ ராணி மங்கம்மாளினுடைய பேரனான திருச்சியை ஆட்சி புரிந்த விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் அரச கணக்காயரா பணியாற்றினார். தன்னுடைய தந்தை செய்த வேலையை தந்தை இறப்புக்கு அப்புறம் இவர் வந்து அதை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருந்தாரு. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இவர் வந்து திருமூலர் மரபுல வந்த மௌன குருவிடம் கல்வியை வந்து முறையா கற்றிருந்திருக்காரு. சமரச சன்மார்க்கத்தை உலகத்திற்கு முதன் முதல்ல அறிமுகம் செய்தவர் யாருன்னா தாயுமானவர் தான். உபநிடத கருத்துக்களை தமிழ்ல மிகுதியா சொன்னவரும் தாயுமானவர். திருமூலர் மரபில் வந்த திருச்சிராப்பள்ளியைச் சேர்ந்த மௌனகுரு என்பவரிடம் உபதேசம் பெற்று பின்னால் வந்து துறவரம் மேற்கொண்டிருக்கிறாரு. வள்ளலாரும் பாரதியாரும் எளிய கவிதைகள் பாடுவதற்கு தாயுமானவர் தான் முன்னோடியா விளங்கியிருக்கிறாரு. இவருடைய பாடல்கள்ல மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, குணங்குடி மஸ்தான் சாஹிப். குணங்குடி மஸ்தான் சாஹிப் வந்து தாயுமானவருடைய பாடல்கள்ல மிகுந்த ஈடுபாடு கொண்டவரா விளங்கியிருக்கிறாரு. தாயுமானவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ, தாயுமானவர் வந்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்ற பெயர்ல ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல 56 உட்பிரிவுகளும் 1452 பாடல்களும் அடங்கிய ஒரு தொகுப்பா தாயுமானவர் தனிப்பாடல் திரட்டு விளங்குகிறது. அதுல பல்வேறு தலைப்புகள்ல பாடல்கள் பாடியிருக்கிறாரு. பராபரர் கன்னி, எந்நாட்கன்னி, கிளிக்கன்னி, ஆனந்த களிப்பு, ஆகார புவனம், இப்படி பல்வேறு தலைப்புகள்ல அந்த தாயுமானவர் தனிப்பாடல் திரட்டுல பாடியிருக்கிறாரு. இவருடைய பாடல்களை தமிழ் மொழியினுடைய உபநிடதம் அப்படின்னு சொல்லால போற்றக்கூடிய பாங்கை நம்மளால அறிய முடியும். இவருடைய பாடல்களை தமிழ் மொழியினுடைய உபநிடதம் அப்படின்னு அழைக்கின்றார்கள். முக்கியமான பாடலடிகள் அப்படின்னு பார்க்குறப்போ, எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே, நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்வாய் பராபரமே, ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் கட்டி ஆளணும், சும்மா இருப்பதே சுகம், அண்டகோடி புகழ்காவை வாழும் அகிலாண்ட நாயகி என் அம்மையே. இந்த தொடர்கள்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான பாடலடியா பார்க்கப்படுது. இந்த தகவலோட தாயுமானவர் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். கட்டாயம் இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பயன்பட்டா லைக் பண்ணுங்க. நன்றி.